விருச்சிக ராசிக்காரர்களுக்கான 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானுடைய ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள்ங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். கிரகநிலைகளை வச்சு பார்க்கும்போது ரொம்ப பொறுமையாக எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் அனைத்தும் கைகூடுங்கிறதுல நம்பிக்கையோடு இருங்க, ஜெயிப்பீங்க. அதே போல் உங்களை வச்சுக்கிட்டு சிலர் பயன்படுத்திட்டு வந்தாங்க இல்லையா, அவர்களுடைய உள்மனசையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவர்கள்ட்டேருந்து நீங்கள் விலகக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்குது. உங்கள் பக்கத்திலேயே இருந்து சதி செஞ்சவங்க இனிமே தலைதெறிக்க ஓடிடுவாங்க. அரசாங்கத்தில் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்வாங்க. காத்திருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனாலும் அதை எல்லாம் உங்களுடைய அமைதியான நடவடிக்கைகளால் அதை சமாளிச்சிடுவீங்க. அதே போல் உங்கள் வீட்டில் இது வரைக்கும் களவு போன பொருட்கள் அப்படின்னு ஏதாவது இருந்துச்சுன்னா அது கிடைப்பதற்கு உண்டான காலகட்டமாகவும் இது இருக்குது. இயல்பான காரியங்களை கூட மாற்று வழியில் புதுசாக ரூட்டு போட்டு சிந்திச்சு செயல்படுத்துறதுல நீங்கள் சூராதி சூரர் தான். உங்களுடைய தோற்றத்தில் ஒரு புது பொலிவு இருக்கும், ஒரு மிடுக்கு தென்படும், கௌரவம் தென்படும். சகோதர சகோதரிகள் உங்களுக்கு நல்ல சமயத்தில் உதவிகரமாக இருந்து பக்கபலமாக இருப்பாங்க. அதே போல் குடும்பத்தில் நல்ல பேர் வாங்குவீங்க. திருமணத்தில் முதலான சுபகாரியங்கள் விஷயங்களில் நல்லபடியாக நடக்கும். உங்கள் வீட்டில் உங்களுடைய தெய்வ பலம் தான் சோர்வடையாமல் உங்களை காப்பாற்றும். அதுதான் உங்களை சுறுசுறுப்பாக பணியாற்ற வைக்கும். மற்றபடி யாருக்கும் உங்கள் பேரில் பணம் வாங்கி கொடுக்காதீங்க. நீங்கள் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. அவசியமான பயன்களை மட்டும் செய்யுங்க. புதிய நண்பர்களை நம்பவே நம்பாதீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதை உணர்வுடைய இருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் உங்களை வாட்டி வதக்கி நொந்து போக வச்சிட்டு இருந்த உடல் உபாதைகள் அனைத்தும் நீங்கிடும். ஆரோக்கியம் மேம்படும். மனப்புழுக்கம், மனசில் டென்ஷன், மனசில் குழப்பம், மனசில் பயம்னு இருந்த நிலையெல்லாமே மாறிடும். அந்த இறுக்கமான சூழ்நிலையிலிருந்து விடுபட்டுருவீங்க. எதிர்பார்த்த பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த சனிப்பெயர்ச்சி காலம் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்கள் தாண்டி ஜெயிச்சிடுவீங்க. வேலை செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் மேலதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு குறைவாக தான் இருக்குது. அதனால் மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு புதிய இடங்களில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. தகுந்த இடத்தை தேடி நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இங்கே இருக்கிற அலுவலகத்தில் நீங்கள் கொஞ்சம் நிம்மதியாக பொறுமையாக நீங்கள் பாட்டுக்கு கமுக்கமாக வேலை பார்த்துட்டு சிறப்பாக போயிட்டுருக்கிறது நல்லது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாத்துலேயும் லாபம் கிடைக்கத்தான் செய்யும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் குறையும். தடை இருக்கும், ஆனால் அந்த தடை எல்லாத்தையும் தவிடுபடியாக்கிடுவீங்க. வாடிக்கையாளர்களை கவருவதற்கு புதுசு புதுசாக ஸ்கீம் கொண்டு வருவீங்க, திட்டங்கள் கொண்டு வருவீங்க. அதே போல் பெரிய முதலீடுகளில் தொழிலை விரிவுபடுத்துறதா ஆசை இருக்கும். ஆனால் அந்த ஆசையை தயவு செய்து நிறைவேற்ற வேண்டாம். இப்போ அதற்கு உண்டான காலகட்டம் வரவில்லை.
பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை குடும்பத்தில் இருக்கும், கணவர்கிட்ட இருக்கும், உற்றத்தார் சுற்றத்தாற்றெல்லாம் இருக்கும். அதே போல் கணவர் வழி உறவினர்கள் உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக மரியாதையாக அன்பாக நடந்துக்குவாங்க. அவங்கக்கிட்ட ஜாக்கிரதையாக ரகசியங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் வயிறு சம்பந்தமான சிக்கல்கள், உபதிரவங்கள், உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே அல்சர் மாதிரியான விஷயங்கள் வராமல் பார்த்துக்கிறதும் கார உணவுகளை தவிர்ப்பதும் நல்லது. உணவு விஷயத்தில் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதே போல் பெண்கள் வேலை செய்கிற இடத்துல நல்ல சலுகைகள் கிடைக்கும், நல்ல மதிப்பெண் கிடைக்கும், மரியாதைகள் கிடைக்கும், சம்பள உயர்வுக்கும் பஞ்சம் இருக்காது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கட்சியில முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. தொண்டர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து செயலாற்றுவார்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். புதிய முயற்சிகளை எதுவாக இருந்தாலும் இப்போ அதை செய்யாதீங்க. அரசியல்வாதிகளுக்கு அது தோல்வியில தான் போய் முடியும், பிரச்சனைகளை தான் கொண்டு வந்து முடியும். கலைத்துறையினர் இந்த தடவை உழைப்புக்கேற்ற பலனை பெறுவதற்கான காலகட்டம் அப்படிங்கிறத சந்தோஷமாக சொல்லிக்கலாம். உழைப்பு தான் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிறத இப்போ தான் நீங்கள் நம்ப ஆரம்பிப்பீங்க. அதே போல் ஒப்பந்தங்கள் இடும்போது சரியான நேரத்தில் முடிச்சு கொடுத்தாலும் பண வரவுக்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதை கொஞ்சம் கவனமாக வாங்கி பணத்தை செலவு பண்ண பாருங்கள். அதே போல் உங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட உங்களுக்கு வேலை, தொழில், நடிப்பு அப்படியான தொடர்புகள்ன்றது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சிரத்தையான படிப்புக்கு ஏற்றபடி நல்ல நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். கடுமையாக உழைத்தால் இன்னும் நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய நல்ல நிலைமை உண்டாகலாம். கண்ணும் கருத்துமாக படிக்கிறதுல கவனம் செலுத்துங்க. இசையில ஈடுபாடு கொண்ட மாணவர்கள் அதில் தேர்ச்சி பெறுவதற்கான காலகட்டமாகவும் இது இருக்கு. அதே போல விசாகம் 4ஆம் பாதத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாழ்க்கை வளமாக இருக்குங்கிறது உறுதி. துணிச்சலா காரியங்களில் ஈடுபடுவீங்க, நியாயமாக நடந்துக்குவீங்க, நேர்மையாக நடந்துக்குவீங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தடவை வாழ்க்கையில நல்ல நல்ல திருப்பங்களை நீங்க சந்திக்க நேரிடும். ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழக்கூடிய காலகட்டம் இது. பயணங்கள் எல்லாமே நல்ல விதமாக திருப்திகரமாக லாபம் தரக்கூடியதாக இருக்கும். புத்தியில தெளிவு, மனசுல தைரியம், உடம்புல சுறுசுறுப்பு, இது போதாத வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு. தொழிலும் வியாபாரமும் நல்லாவே சூடு பிடிக்க தொடங்கும். அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் குடும்பத்துல சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. தம்பதிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமைகள் அது எல்லாமே பிணக்குகள் எல்லாமே நீங்கிரும். உறவினர்கள் மூலம் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் தாராளமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. அதே போல குழந்தைகள் மனசு மகிழும்படியான விஷயங்களை எல்லாத்தையும் செய்வீங்க. அக்கம் பக்கத்தார்கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போயிருங்க. மனசு மகிழும்படியான காரியங்கள் தொடர்ந்து உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். கோயில் குளங்களுக்கு சென்று குலதெய்வ வழிபாடுகளுக்கு சென்று வருவது அப்படிங்கிறதெல்லாமே நடந்துட்டு இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பூமி சம்பந்தமான துறையினருக்கு, அதாவது ரியல் எஸ்டேட்டு, வீடு மனை வாங்குறது, யோகம் விற்கிறது, போகிறது வர்றவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வருஷம்தான் இது.
அதே போல் மேலிடத்தில் அதிகாரிகளுக்கு உண்டான அதிகாரிகள்கிட்ட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு முழு பலன்களும் அனுபவிக்க முடியாத அளவுக்கு சின்ன சின்ன குறுக்கீடுகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி நீங்கள் வருவீங்க, போராடித்தான் ஜெயிப்பீங்க. மனம் தளராமல் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு சமயோஜித புத்தியும் உங்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும். நீங்கள் வெளியாற்ற பேசும்போது கொஞ்சம் பேச்சில் நிதானம் தேவை. கோபத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது. ஞாயிற்றுக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போய் 9 முறை பிராகார வலம் பாருங்கள். பிரதோஷ தரிசனத்தில் கண்டிப்பாக வில்வம் சார்த்தி நந்திதேவருக்கு அருகம்புல் சார்த்தி வேண்டிக்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவாலயம் செல்றதும் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் சிவன் கோவிலுக்கு செல்றதும் நல்ல நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.